ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. மாணிக்கவீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாகேந்திர நீலத்யுதி கோமளாங்கி மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம். சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதாவிலாசம்ங்கிற இந்த காணொளி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற சிறப்பான சிந்தனை என்னன்னா, ஆணினுடைய பலம் எது, பெண்ணினுடைய பலம் எது? இந்த ரெண்டு பலமும் ஒன்றா சேர்ந்து ஒழுங்கா நிறைவாக நடந்துகிட்டு இருந்தாதான் உலகமானது இயங்கும். இதுதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சக்திகள் ஒன்று சேர்ந்து இயங்கணும்னா அதுக்கு பரிபாலனம் பண்ணுறதுக்கான தத்துவங்கள் வேணும். அப்போதான் அதில் நடைமுறையானது சிக்கல் இல்லாமல் செயல்படும். இதுதான் தாத்பரியம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகுதொரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. சீர்காழி ஞானசம்பந்த பிள்ளை தேவாரத்தில் அருமையான பாடல். இறைவனுக்கே நல்ல மனைவியாக தேவி கிடைச்சதுனால தான் அவர் எல்லா சௌக்கியங்களும் உலகத்துக்கு வழங்குகிறார் அப்படின்னு அவருடைய பதிகத்தில் சொல்லியிருக்கார். பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாள், நல்லாள்னா நன்மைகள் பல புரியக்கூடியவள், அவனுக்கு மனதிற்கு ஒத்ததாக இருக்கக்கூடிய பெண்ணாக, நல்ல பெண்ணாக இறைவனோடு சேர்ந்து இருந்த காரணத்தினால தான் இந்த உலகமானது உய்யும்படியான பல செய்களை இறைவன் செய்கிறான் அப்படின்றத அருமையாக குறிப்பிட்டிருக்கார். தையல் நல்லாள் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணானவ ஒரு கணவனுக்கு, ஒரு மனிதனுக்கு, ஆடவனுக்கு கிடைச்சிட்டான்னா, ஒழுங்காக கிடைச்சிச்சா அவனுடைய பரிபாலனமானது சிறப்புற்று இருக்குங்கிறதுக்கான அருமையான ஒரு பதிகம் இது. எல்லா திருமண பத்திரிகைகளிலும் திருமண வாழ்த்துகளிலும் இதை அச்சிடுவாங்க. சீர்காழி ஞானசம்பந்த பெருமானருடைய பதிகம். இப்போ ஆணுக்கு பலம் எது, பெண்ணுக்கு பலம் எது? சிவனும் சக்தியும் சேர்ந்த சொரூபம் இந்த உலகத்துல ஆண் பெண் இணைந்து இருக்கும் பரிமாணம், அதுதான் உலகம். இந்த இரண்டு பலமும் ஒன்றா சேர்ந்து இயங்கும் போதுதான் இந்த உலகம் எல்லா வடிவங்களையும் வெகுவாக பரிமளிக்கின்றது. ஒரு இடத்துல பிரகாசம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இருள் நீங்கணும்.
அப்போ இந்த உலகம் எல்லா வடிவங்களையும் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் பரிமளிக்குது அப்படின்னு சொன்னா, அப்போ அங்க ஆணின் பலம் எது, அது எதற்காக பலமூட்டுகிறது? பெண்ணோட பலம் எது, அது எதற்காக பலமூட்டுகிறது? இதை வச்சு தாங்க வாழ்க்கை சக்கரமானது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆணின் பலம் அவனுடைய அதிகாரத்துல இருக்குது, அதிகாரம் பண்றது. அதை போல பெண்ணின் பலம் எதுல இருக்குதுன்னா அவளுடைய உரிமையில் இருக்கிறது. இவைகள் வந்து அவர்களுக்கு, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எங்கு சரியாக இது கிடைக்கின்றதோ அங்கு வாழ்வியல் ஜொலிக்கின்றது. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த வாழ்வியல் ஒவ்வொருத்தருக்கும் இனிப்பாக இருக்கும், அதுல ஐயமே கிடையாது. ஆணின் அதிகாரம்னா என்ன? அப்போ பெண்ணுக்கு அதிகாரம் கிடையாதா? அப்படி குதர்க்கம் பேசக்கூடாது. எது யார்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் வழி வகுத்து வச்சிருக்காங்க வாழ்ந்தார்கள் முன்னோர்கள். அது நிறைவான பரிமாணத்தை வழங்கியது. அதிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு செயலை இயக்குவது. இயக்குபவனை ஆண் கையில் பெண் இயங்கும் சக்தியானது இருந்துச்சு அப்படின்னு சொன்னோமானா வெகுவாக சீரமைக்கப்பட்டு அருமையாக பரிமளிக்கும். ஒரு செயலை ஒரு ஆண் எடுத்து செய்தா அப்படின்னு சொன்னோம்னா அந்த செயலானது வெகுவாக சீரமைக்கப்பட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு பின்புலமா பெண்ணானவள் இருப்பா. பெண்ணுக்கு உரிமையானது எல்லா செயல் மற்றும் பொருள்கள் மீது கண்டிப்பா இருக்கும். ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அதனுடைய உரிமை பூரா அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கணும். அந்த வீட்டினுடைய செயல்பாடுகள்லாம் வச்சானியா இருக்கிறதுனால எல்லா பொருள்கள் மீதும் இயங்கும் சக்தி, இயங்கா சக்தி, சொத்து, பற்று, வரவு எல்லாவற்றின் மீதும் அவளுக்கான உரிமையானது இருக்க வேண்டும். அப்போதான் எல்லாம் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா அங்க பாதுகாப்புக்கு பலம் இல்லாத போயிடும். உலகியல் வாழ்க்கையில ஒரு உயிரானது இந்த உலகத்துல ஜனிக்க ஆணினுடைய அதிகாரம் தேவைப்படுது. ஒரு ஆண் அதிகாரம் ஒரு பெண்ணின் மீது இருக்கும் போதுதான் அவன் உயிரை அந்த பெண்ணுகிட்ட கொடுக்கிறான். அந்த பெண்ணுக்கு அந்த ஆணின் மீது உரிமை இருப்பதால் அவள் அந்த உயிரை பேணி ஒரு ஜீவனை உருவாக்கி உலகத்துக்கு கொடுக்கிறார். அப்போ அந்த பெண்ணுக்கு அந்த ஆணின் மீதும் அவள் பெற்ற ஜீவன் மீதும் முழு உரிமையானது இருக்கின்றது. அப்போ கணவன், பிள்ளைகள் எல்லாவற்றின் மீதும் அவள் உரிமை செலுத்த வேண்டும். எல்லா விதமான உரிமையும் அவளுக்கு இருக்கணும். இந்த அதிகாரம் மற்றும் உரிமை ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைக்கலன்னா அங்க விபரீதங்கள் ஏற்பட்டு விளைவு பின்னடைய ஆரம்பிக்கும்.
ஆணோட அதிகாரம் எங்கெங்க செல்லும், எங்கே செல்லாது? ஆணோட அதிகாரம் எங்கே செல்லும்? ரெண்டு இடத்துல செல்லும். முதல்ல அவனுடைய தாய் என்ன கேட்டாலும் அவ மறுக்க மாட்டா, அவருடைய பாதிப்பு அவங்கிட்ட இருக்காது. அதே போல மனைவி, அதுவும் அவன் தன் மனைவிக்கு முழு உரிமையை கொடுத்திருந்தான்னா அவள்கிட்ட அந்த அதிகாரமானது செல்லும். வேறு இடத்துல அதனுடைய அதிகாரம் செலுத்த முடியாது. மகன்கிட்டையோ மகள்கிட்டையோ மருமகள்கிட்டையோ மற்றார் இடத்துலையோ ஆணோட அதிகாரம் செலுத்த முடியாது. அப்படி செலுத்தினான்னா உலகத்துல மதிப்பற்றவனாக அவன் காணப்படுவான். அதே போல ஒரு பெண்ணுக்கு தந்தை இடத்திலும் கணவனிடத்திலும் உரிமையானது அவசியம் இருக்க வேண்டும். கண்டிப்பா இருக்கும், தந்தை கிட்ட இருக்கும். இவனை திருமண கல்யாணம் பண்ணிக்கிறேன், இவனை எனக்கு பிடிக்கலப்பான்னு சொன்னா அந்த தகப்பன் கொஞ்சம் யோசிப்பான். அவளின் பரிபூர்ணமான இந்த உரிமையானது ஒரு பெண்ணுக்கு இருந்தாதான் அவளோட பரிமாணமானது ஜொலிக்க துவங்கும். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணிடம் முழு உரிமை கிடைத்து விட்டுச்சுன்னா அவள் அவனை வைத்து கொண்டே இந்த உலகத்தையே ஜெயிச்சுடுவா. தான் காரணம். ஒன்றுமே இருக்காது. பத்து ரூபா சம்பாரிச்சு அதை கொண்டு வந்து கையில் அப்படியே கொடுத்துட்டான்னா எட்டு ரூபாயை செலவு பண்ணி ரெண்டு ரூபாயை மிச்சப்படுத்தி அவனை ஒரு பத்து வருஷத்துல எங்கேயோ கொண்டு வந்துடுவான். அதை போல ஒரு ஆணுக்கு அதிகாரம் செலுத்த வேண்டிய ஒரு இடம் இருக்கணும். அப்பதான் அவன் சோர்வடைய மாட்டான். அவனுக்கு உலகத்துல ஒரு கம்பீரம் கிடைக்கும். அவன் வெகுவாக வாழ்க்கையை ஜெயிச்சிருவான். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த மனைவி அவகிட்ட தன் அதிகாரத்தை செலுத்தும் பொழுது அவனுடைய கோபம் தாபங்கள் எல்லாமே அங்கே மழுங்கிவிடும். இதுதான் ஒரு சிறு குடும்பத்தோட அச்சாணி சூத்திரம். இந்த அச்சு ஒழுங்கா இல்லைன்னா வாழ்க்கை சுகமா இருக்காது. ஒழுங்கா இருந்தா சுகமா ஓடும். இல்லைன்னா விரக்தி தான் மிஞ்சி வாழ்க்கையை கசக்க ஆரம்பிச்சிடும். புரிதல் இல்லாம போயிடும். கணவன் மனைவிக்கு உரிமை அளிக்கவும் மனைவி கணவனுக்கு அதிகாரம் அளிக்கவும் வாழ்க்கை நிற்கும். இல்லையேல் கசக்கும். அதுதான் இறைவன் சிவபெருமான் திருவிளையாடல் புராணத்துல அருமையா காட்டுறார். திருவிளையாடல் புரிஞ்சார் உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு. அம்பாளுடைய உரிமைக்காக சிவன் அதிகாரத்தை மறுத்து தனியாக இயங்க துணிகிறார். உன் இஷ்டத்துக்கு நீ போகக்கூடாதுன்னு தன் அதிகாரத்தை செலுத்துறார். என்னுடைய உரிமைக்காக நான் போராடுவேன்னு அவ எத்தனிச்சு நிற்கிறார். இதுதான் உங்களுக்கு தெரிந்த கதை தான். அதன் விளைவு, தேவி தனியா ஏங்குறேன்னு சொல்லி சக்தி தனியா பிரிஞ்சுட்டா, சிவன் தனியா பிரிஞ்சுட்டார். உலக ஏக்கம் நின்றது. கூடு இல்லாத சக்தியாக தேவி நிற்கவும், சக்தி இல்லாத சவமாக சிவன் நிற்கவும் அண்ட சராசரமே அவதியுற்றது.
அப்புறம் தேவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த மாதிரி இருந்தால் ஏங்கனா சரி வராதுன்னு சொல்லி எல்லாரும் மகாதேவனை பிரார்த்தனை பண்ணி தேவிக்கு உரிமையை அளித்து, அப்போ தான் அவர் உடலில் சரிபாதியை தேவிக்கு அளித்து தன்னுடைய அதிகாரத்தை தன்வசம் வச்சு அவளுக்கு உரிமையை கொடுத்து உலகத்தில் இன்பமாக இயங்குவதற்கான சூழ்நிலையை சிவசக்தி ஐக்கிய சொரூபத்தை சிவனில் பாதியை தேவிக்கு அளித்த அர்த்தநாரீஸ்வர தோட்டத்தை நம்ம பார்க்குறோம். இது வரலாறு. இப்படி சிவனும் சக்தியும் ஐக்கியமாக இருக்கிற காரணத்தினால ஒரு வீடுல கணவனும் மனைவியும் சிவசக்தி ஐக்கிய சுரூபமாக இருந்தோமானா அந்த இல்லத்தில் இல்லறமானது செழிக்கும், நல்லறம் தோன்றும், நல்ல வித்துக்களால் நல்ல மக்கள் பேறு கிடைக்கும், வாழையடி வாழை என வழி தோன்றல் நிகழும். ஆகையினால இந்த ஆணுக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரமும் பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையும் சரியான விகிதத்தில் கிடைச்சிச்சுன்னா அந்த இல்லறத்தில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் மேலோங்கி இருக்கக்கூடிய பல பரிமாணங்களை நாம் பார்க்கலாம். ஆகையினால மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதுரு கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. காழிப்பிள்ளையாரோட அருமையான பதிகம். இந்த பதிகத்தை தினந்தோறும் நாம் மனசில் நிறுத்தினோமானா எல்லா விதமான இல்லறத்தில் சுகங்களை பெற்று பல சௌபாக்கியங்களுக்கு நீங்கள் அதிபதியாக திகழலாங்கிறது உறுதியான ஒரு சிந்தனை. இந்த சிந்தனையோடு இந்த சிறப்பான சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு உங்களை மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.